பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு நான்கு சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி நாலு புள்ளி இரண்டில் நான்காம் கணக்கு பார்க்கிறோம். சிம்பிள் என்ற வார்த்தையில் உள்ள அனைத்து எழுத்துக்களையும் ஒரே நேரத்தில் பயன்படுத்தி எத்தனை வரிசை மாற்றங்களை உருவாக்கலாம் என கேட்கப்பட்டுள்ளது. சிம்பிள் என்ற வார்த்தையில் உள்ள அனைத்து எழுத்துக்களையும் பயன்படுத்துகிறோம். சிம்பிள் என்ற வார்த்தையில் இருக்கக்கூடிய எழுத்துக்களின் எண்ணிக்கையானது ஆறு ஆகும். இதில் இருக்கக்கூடிய அனைத்து எழுத்துக்களையும் ஒரே நேரத்தில் பயன்படுத்தி எத்தனை வரிசை மாற்றங்கள் செய்யலாம்? அப்போ வரிசை மாற்றங்கள்னாவே பெர்முட்டேஷனில் கணக்கிடுவோம். சிம்பிள் என்ற வார்த்தையில் இருக்கக்கூடிய அனைத்து எழுத்துக்களையுமே பயன்படுத்தி வரிசை மாற்றங்கள். அப்போ அனைத்து எழுத்துக்களும்னா மொத்தம் ஆறு எழுத்து இருக்கு. ஆறு எழுத்துக்களையுமே பயன்படுத்தி வரிசை மாற்றங்கள் கணக்கிடுறோம். எனவே கணக்கிட வேண்டியது six P six. Six P six அதாவது என்பி சிக்ஸ் அப்படின்னு இருந்ததுன்னா எப்படி எழுதலாம்னா என்பி என் எனும் பொழுது என் ஃபேக்டோரியல்னு குறிக்கலாம். இப்போ சிக்ஸ் பி சிக்ஸ் எனும் பொழுது சிக்ஸ் ஃபேக்டோரியல்னு எழுதலாம். சிக்ஸ் ஃபேக்டோரியலின் விரிவாக்கமானது ஆறு பெருக்கல் ஐந்து பெருக்கல் நாலு பெருக்கல் மூன்று பெருக்கல் இரண்டு பெருக்கல் ஒன்று. இவற்றின் பெருக்கல் பலன் அப்படின்னு பார்க்குறப்ப ஆறஞ்சு முப்பது, முப்பது பெருக்கல் நாலு நூற்றி இருபது, நூற்றி இருபது பெருக்கல் ஆறு முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி அறுபது பெருக்கல் இரண்டு எழுநூற்றி இருபது. ஒன்றால் பெருக்கிறப்ப அதே மதிப்புகள் தான். எழுநூற்றி இருபது என்பது தேவையான வரிசை மாற்றங்கள் ஆகும்.